குடியாத்தம் அருகேஇறந்து கிடந்த காட்டுப்பன்னியை எடை போட்டு கிலோ கணக்கில் விற்பனை செய்தவருக்கு ரூபாய் 40,000 அபராதம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வனச்சரக அலுவலகத்திற்கு உட்பட்ட வேலூர் மாவட்ட வனக்கோட்டம் அசோக்குமார் ஆணைக்கிணங்க மாவட்ட வனச்சரக அலுவலர் வேலூர் வனக்கோட்டம் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் உதவி வன பாதுகாவலர் பிரதீப் குமார், குடியாத்தம் வன அலுவலர் சுரேஷ், சைனகுண்டா பிரிவு வனவர் ராதாகிருஷ்ணன், பரதராமி பிரிவு தேன்மொழி, சூராலூர் கபிலன், கள்ளப்பாடி பீட்டு வனப்பாக்காளர் அருள்செல்வன், அனுப்புமேடு வனக்காவலர் ராமஜெயம், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய பொறுப்பு அரபின் கள்ளப்பாடி வனக்காவலர் குழுவுடன் சூராலூர் பீட்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் ரோந்து பணி மேற்கொண்டிருந்த பொழுது குடியாத்தம் அடுத்த சூரலூர் வனப்பகுதிக்குட்பட்ட பழனி, தகப்பனார் பெயர் நாகரத்தினம், வயது 58, புறாப்பள்ளி கிராமம், ஜிட்டப்பள்ளி மோடிக்குப்பம் அருகே தார் சாலையில் இறந்து கிடந்த காட்டுப்பன்றியை எடுத்து வெட்டி கரித்துண்டாக்கி 1 கிலோ எடை போட்டு பிளாஸ்டிக் கவரில் வைத்து இருசக்கர வாகனத்தில் TVS 50 TN 23 N 4395 Thattaparai Mariammanpatti கிராமம் அருகே விற்பனை செய்து கொண்டிருந்த போது அவரை பிடித்த வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர் காட்டுப்பன்றி விற்பனை செய்து மேலும் அதை சமைத்து சாப்பிட்டு வந்தது உண்மை தெரிய வந்தது. அவருக்கு ரூபாய் 40,000 அபராதம் விதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.